அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா allah இந்த வீடியோவில் அல்லாஹ்வின் அழகிய 99 பெயர்களில் உள்ள ஒரு பெயரோட சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ்வின் ஒவ்வொரு திருப்பெயருக்குமே ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு திருநாமத்தோட சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். நாட்டங்கள் நிறைவேற இந்த ஒரு திருநாமத்தை நம்ம தினமும் ஒரு 1000 தடவை ஓதி நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். அந்த ஒரு திருநாமம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நாட்டங்கள் நிறைவேற யா முஜீப், யா முஜீப், யா முஜீப் இந்த ஒரு திருப்பெயரை 1000 தடவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்கள் கபூலாகும், நம்மளுடைய நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். யா முஜீப் இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா முறையீட்டை ஏற்பவனே. நமக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருந்தால் கூட நம்ம மனசில் நியத்து வச்சு இந்த ஒரு திருநாமத்தை நம்ம 1000 தடவை ஓதி வந்தாலே நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு தேவைக்காகவும் இந்த ஒரு திருநாமத்தை நாம் ஓதி வரலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கலாம். ஒரு சில பேருக்கு பொருளாதார தேவைகள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு தொழில் நல்ல ஒரு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு தேவைக்காக நியத்து வச்சு இந்த ஒரு திருநாமத்தை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா allah இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.